நேயர்கள் அனைவரையும் உங்கள் தாயகக் காற்று வானொலி சேவையின் வழியாக மறைபொருள் உண்மைகள் என்ற தொகுப்பினூடாக மாபெரும் சத்தியத்துக்குள் அழைத்து செல்வதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். இன்று நாம் பார்க்கப் போவது இறைவன் உலகில் இருக்கிறான், அல்லாஹ் பூமியில் இருக்கிறான். இந்த உண்மை எல்லா மத வேதங்களிலும் சொல்லப்பட்டிருக்கிறது. இறைவன் எங்கிருக்கிறான் என்றால் முதலில் சொல்லக்கூடியது வானத்தில் இருக்கிறார்கள் என்றே எல்லா மத வேதங்களும் சொல்கின்றன. அல்லாஹ் வானத்தில் இருக்கிறான், சிவலோகம், வைகுண்டம், பரமண்டலம் அப்படின்ற எல்லா மத வேதங்களும் சொல்லக்கூடிய உண்மை வானத்தில் இருக்கிறான். அதே வேதங்கள் ரகசியமான ஒரு உண்மையை சொல்லியிருக்கின்றன, அது உங்களுக்குள்ளும் இறைவன் இருக்கிறான். உங்களுக்குள்ளும் இறைவன் எப்படி இருக்கிறான்? நிச்சயமாக அல்லாஹ் உனக்கும் உன் இதயத்துக்கும் இடையில் வீற்றிருக்கிறான். உன்னுடைய சீவன் சிவலிங்கமாயிருக்கிறது. உலகத்தில் இருப்பவரை காட்டிலும் உன்னில் இருப்பவர் பெரியவர், உனக்குள்ள இருக்கக்கூடிய இறைவன் பெரியவர். அப்ப எல்லா மத வேதங்களும் உனக்குள்ளேயும் இறைவன் இருக்குன்னு சொல்லு. அந்த மூணாவது பரிணாமம் எங்கும் இறைவன் வீற்றிருக்கிறான். அதுதான் இந்த உலகம் முழுக்க இறைவன் வீற்றிருக்கிறான்ங்கிறது தான் இந்த பரிணாமம். அது எப்படி சாத்தியமாகும்? வேதத்தின் வார்த்தை கொண்டு தான் நாங்கள் பேசுகிறோம். வேதம் என்ன சொல்கிறது? உலகத்தில் திருமறை குரான்ல அல்லாஹ் சொல்றான், உலகத்தில் எல்லாம் அழிந்து போகக்கூடியது, அல்லாவின் திருமுகம் மட்டுமே எஞ்சி நிற்கும். அப்போ உலகத்தில் எல்லாமே அழிஞ்சிரும். அப்போ உலகத்தில் என்ன இருக்குது? இறைவனின் முகம் இருக்குது. அப்போ எல்லாம் அழிஞ்சிரும், இறைவனின் முகம் மட்டும்தான் எஞ்சி நிற்கும். அப்போ இறைவன் எங்கே இருக்கான்? பூமியில இருக்கிறான். அதுதான் சொல்லுதான், நீங்கள் எந்த பக்கம் பார்த்தாலும் அல்லாவின் திருமுகம் இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லுது. எல்லா மத வேதங்களும் இதைத்தான் சொல்கின்றன. இறைவன் எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கான். இந்து மதம் சொல்லக்கூடிய தத்துவம் இறைவன் எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கிறான். உனக்கு வானத்தில் மட்டும் கிடையாது, உனக்குள்ள மட்டும் கிடையாது, இந்த உலகம் முழுக்க எல்லா இடத்திலும் நீக்கமர நிறைந்திருக்கிறான். அந்த இறைவனின் இருப்புக்கு பேர் தான் சிவம். சிவனேன்னு இருந்தேன்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. நான் சிவனேன்னு இருந்தப்பா அப்படின்னு சொன்னால் உனது இருப்பில் இருக்கிறது தான். அந்த இருப்பு இருக்கிறவராக இருக்கிறேன் என்று தான் பைபிள் சொல்லுது. கடவுளுடைய முதலுடைய பேர், உங்கள் பேர் என்னன்னு கேட்கும்போது நான் இருக்கிறவராக இருக்கிறேன், அந்த நித்தியமாக இருக்கு, அந்த இருப்புக்கு பேர் தான் சிவம் இந்து மதம் சொல்லுது. அதைத்தான் அல்லாஹ் ஆயத்துல் குர்சியில சொல்றான், நிலைத்திருப்பவன் ஜீவித்திருப்பவன், எப்போதும் இருந்து கொண்டே இருக்கக்கூடியவன். ஒரே அந்த இறைவனை குறித்து மூன்று மத வேதங்களும் இதைத்தான் சொல்லுது. எங்கும் இருக்கிறான் இறைவன். நீ வானத்துக்கு தேடி ஓட வேண்டாம், உனக்குள்ள தேடி ஓட வேண்டாம், இந்த உலகம் முழுக்க தேடி ஓட வேண்டாம். கடைசியில் சொல்லக்கூடிய இந்த உலகம் முழுக்க அவன் இருக்கான். பிறகு உனது இருப்பில் இருக்கிறான். மூணாவது என்னன்னா, இந்த மூணும் சேர்ந்து இருக்கு பார்த்தீங்களா? வானம், உனக்குள்ள, இந்த பிரபஞ்சம் முழுக்க, இந்த இதெல்லாம் சேர்ந்து இருக்கு பார்த்தீங்களா? அந்த ஒட்டுமொத்த முழுமைதான் அல்லாஹ் என்று இஸ்லாம் சொல்கிறது. இந்து மதம் அதை சிவம் என்று சொல்கிறது.
இஸ்லாம் இருக்கிறவராய் இருக்கிறேன். பைபிள் சொல்லுது இருக்கிறவராய் இருக்கிறேன் தேவன் யெகோவா என்று சொல்கிறார். அந்த ஒரே இறைவன் தான். அந்த இருப்பு நிலையை தான் புத்த மதம் அதைத்தான் சொல்லுது. உன் இருப்பில் நிலைத்திருங்கள். எல்லா மத வேதங்களும் சொல்லக்கூடிய உண்மை அந்த இருப்பில் இறை இருக்கணும். இருப்பில் இறை தான் இறைவன் இந்த உலகத்தில் இருக்கிறான் என்பதை உலகத்தில் எப்படி இருப்பான் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். அதுக்கும் வேதத்தில் வழியுண்டு. ஏழைக்கு இறங்குறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான். கடன் எப்படி கொடுக்க முடியும்? கடவுள் வந்து நேரம் வந்து உங்கள்கிட்ட கேட்பாரா? அப்படி கிடையாது. ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண. இறைவன் வறியவர்களிடம் தான் இருக்கிறான். நான் பைபிளில் சொல்ல ஒரு வசனம், நான் உன்னிடம் வஸ்திரம் கேட்டேன் நீ எனக்கு தரவில்லை, நான் உன்னை உணவு கேட்டேன் நீ எனக்கு தரவில்லை, நீங்கள் எங்கு கேட்டீர்கள் என்று சொல்லி அவருடைய சீடர்கள் கேட்பாங்க. அந்த ஏழையின் வடிவில் கேட்டேன் என்று சொல்லி சொல்லுவார். அதைத்தான் சொல்லு. இந்த ஏழைகள், அனாதைகள், வறியவர்கள், இவர்களுக்கு உதவுவது இறைவனுக்கு கடன் கொடுப்பது. அல்லாவுக்கு அழகிய கடன் கொடுத்தவன் யார் என்று தான் பைபிள் திருமறை குரான்ல சொல்லுது. பைபிள் சொல்லுது இறைவனுக்கு கடன் கொடுப்பவன் யார் அப்படின்னு சொல்லியா, தேவனுக்கு கடன் கொடுப்பவரை அவருக்கு மீண்டும் திருப்பி கொடுப்பாருன்னு சொல்லி பைபிள் சொல்லுது. இவ்வாறு எல்லா மத வேதங்களும் இந்த தர்மம் என்ற சகாத், இஸ்லாமில் சொல்லக்கூடியது தொழுகைக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடியது இந்த சகாத்து, அடுத்தவங்களுக்கு கொடுக்கிறது தானம். தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் ஒரு உயிர் காக்கும். தர்மம் அவ்வளோ விசேஷமானது. இந்து மத புராணங்கள் எல்லாம் சொல்லக்கூடிய இந்த தர்மங்கள் ஏனென்று சொன்னால், இறைவன் இந்த பூமியிலிருந்து ஒட்டுமொத்த முழுமையாக இந்த மூன்றும் சேர்ந்த முழுமையாக இருக்கக்கூடிய இறைவன், வானத்தில் உனக்குள் இந்த பிரபஞ்சம் முழு அந்த ஒட்டுமொத்த சேர்க்கையாக இருக்கக்கூடிய இறைவன், அவனுடைய அணுக்களாகத்தான் நாங்கள் இருக்கிறோம், இந்த உயிர்கள் இருக்கிறது. அப்படி அந்த அணுக்களாக இருக்கக்கூடிய உயிர்களுக்கு நாம் உதவுவது அந்த இறைவனுக்கே உதவும் மாதிரி. அதுதான் எல்லா மத வேதங்களும் அடுத்தவர்களுக்கு உதவி செய்யுங்கள், உபத்திரவம் செய்ய. நீ அடுத்தவனுக்கு உபத்திரவம் செய்தால் நீ இறைவனுக்கு உபத்திரவம் செய்கிறாய் என்று அர்த்தம். அதுதான் சொல்ற பைபிள்கிட்ட ஜேசு கிறிஸ்து கேட்கும்போது ஜேசு கிறிஸ்து சொல்றாரு, இந்த பைபிளின் மொத்தமே ரெண்டு வரியில சொல்லுங்கன்னா, உன்னுடைய தேவனை துதித்துக் கொள்வாயாக, உனக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை நீ பிறருக்கு செய், நீ உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகிறாயோ அதை நீ பிறருக்கு செய்யன்னு சொல்லி பைபிள் சொல்லு. ஏன்? அங்கதான் இறைவன் இருக்கிறான். பிறர்ன்றது அது வேறு யாரும் கிடையாது, இறைவனின் ஒரு வெளிப்பாடு. நீ எப்படி ஒரு இறைவனின் வெளிப்பாடோ அதே மாதிரி அவர்களும் இறைவனின் வெளிப்பாடுகள். இந்த உலகம் முழுக்கும் அப்படித்தான். உலகம் என்ன, இறைவன் படைப்புகள் எல்லாம் இறைவனின் ஒரு வெளிப்பாடுகள். அப்போ நீ அதை படைப்புகளை பகைக்காதீர்கள் ஏன்னா அப்படித்தான் சொல்லுது. படைப்புகளை அநியாயமாக கொலை செய்து விடாதீர்கள் திருமறை குர்ஆன் சொல்லுது. இவ்வாறு இறைவன் இந்த பூமியில் இருப்பதற்கான சான்றுகள் தான் இது எல்லாம். இறைவன் நீ அங்கே இங்கே தேடி எங்கேயும் ஓட வேண்டாம், நீ உன்னில் நிலைத்திருந்தாலே போதும், இறைவன் அந்த சிவமாவே இருக்கு. அதுதான் சொல்றது, சீவனை சிவனாக்கிடப்பா. கந்தகுரு கவசத்தில் சொல்லுது, இந்த சீவனை சிவமாக்கிடப்பா. அப்படி ஒரு சிவம்ங்கிற நிலைமை இருக்கு. அதுதான் இருப்பு. அந்த இருப்பு தான் இருக்கிறவராக இருக்கிறேன். அந்த இருப்பு தான் நிலைத்திருப்பவன், ஜீவித்திருப்பவன் அல்ல. இந்த மூன்று மதங்களும் சொல்லக்கூடிய அந்த ஒரே உண்மை, சத்தியம் சிவம் சுந்தரம், அதுதான் சத்தியம், அதுதான் எப்போ உண்மையாக இருக்கும். அதுதான் சிவம், இருப்பாக இருக்கக்கூடியது, அதுதான் அழகாக இருக்கக்கூடியது சுந்தரம். இந்த மூன்றும் சேர்ந்தது தான் அந்த இறைவனின் வெளிப்பாடு. அந்த இறைவன் எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கிறான் என்பதை உணர்த்துவதே இந்த மறைபொருள் உண்மையின் நோக்கம். இந்த உலகத்திலும் இறைவன் இருக்கிறான் என்பதற்கு வேத ஆதாரங்கள் மூலம் நாங்கள் கொடுத்த பதிவு. இதை நீங்கள் ஏற்றுக்கொண்டு நீங்கள் அறிந்து எல்லோரிடமும் அன்புடனும் பண்புடனும் சகோதரத்துடனும் வாழ அந்த எல்லாம் வல்ல இறைவன் உங்களை ஆசீர்வதிக்கட்டும்.